அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள், கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்து வருவதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் பொறுத்தவரை குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தை பொறுத்தவரை தென்காசி, சென்னை, சிவகங்கை, புதுக்கோட்டை, தேனி உட்பட 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கனமழை கொட்டித்திருக்கும். குறிப்பாக தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் நீலகிரி மாவட்டத்திற்கு மட்டும் இன்றைய நாட்கள் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்படும் என தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். அதன்படி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் மேலும் வளிமண்டல கிழக்கு சுழற்சியின் காரணமாகவும் தென்னிந்திய பகுதியில் மேலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியின் காரணமாகவும் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் இன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட 2க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் அதிக கனமழையும், தேனி, தென்காசி மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு இன்றைய நாட்கள் கன முதல் மிக கனமழையும், திண்டுக்கல், திருப்பூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். நாளை ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி அன்றைய நாட்கள் நீலகிரி மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கன முதல் அதிக கனமழையும், கோயம்புத்தூர் மற்றும் தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கன முதல் மிக கனமழையும், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், திருப்பத்தூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி அன்றைய நாட்கள் நீலகிரி மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு அன்றைய நாட்கள் கன முதல் மிக கனமழையும், கோயம்புத்தூர் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளுக்கு அன்றைய நாட்கள் கனம் முதல் அதிக கனமழையும், ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட அன்றைய நாட்கள் பல்வேறு இடங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை இன்றைய நாட்கள் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான மிதமழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 34 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 28 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் பொறுத்தவரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமுதல் அதிக கனமழையும், குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் மிக கனமழையும், பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.